உங்க ஊர்ல இருக்க வக்ஃபு ப்ராப்பர்ட்டி எந்த லட்சணத்துக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். 5000 ரூபாய் வருமானம் வேண்டிய இடத்துல 500 ரூபாய் கணக்குக்கு வருது. ஆனால் 500 ரூபாய் நீ எதுக்கு வாங்கின? சமூக நோக்கத்துல வாங்கல. 1500 ரூபாய் உன் அக்கௌண்ட்ல வர்றதுக்காண்டி வாங்குனீங்க. அயோக்கியத்தனம் இல்லையா? யார் வாங்குறது? யாரு? கவர்மெண்டா? பிஜேபியா? மோடியா? வமா அசாபக்கும் மின் முசீபத்தின், உங்களை வந்து அடைகிற எந்த துன்பமாயினும் ஃபபிமா கஸபத் ஐதீக்கும், உங்கள் கரங்கள் சம்பாதித்தவையே. அநியாயத்தில் ஒத்து போவதை விட நியாயத்திலே பிளவுபட்டு இருப்ப, அதைத்தான் இஸ்லாம் வரவேற்கிறது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
ஏன்னா சட்ட நுணுக்கங்களுக்குள்ள போக விரும்பல, அது சம்பந்தமா நிறைய விஷயங்கள் நமக்கு பேசப்பட்டுருச்சு. ஆனா அதுல இருக்கிற இன்னொரு விஷயம், இன்னொரு பகுதி, ஒரு காயினுடைய இரண்டாம் பக்கத்தை போல இன்னொரு பகுதி என்னன்னு கேட்டா, இந்த மாதிரி அவர்கள் கொண்டு வருவதற்கான வாய்ப்பு எங்கிருந்து ஏற்பட்டது, அதற்கு நாம் எந்த வகையில் காரணமாக இருந்தோம். அவன்கிட்ட பிரச்சனை இருக்கு, ஓகே. எப்போதுமே எதிராளியிடம் இருக்கிற பிரச்சனைகளை மட்டுமே நாம் பார்த்து கொண்டிருந்தால் அதை பார்க்கத்தான் வேணும். நான் பார்க்க கூடாதுன்னு சொல்ல வரல. ஆனால் அது மட்டுமே பிரச்சனைக்கு தீர்வாகாது. அதுக்கு என்ன காரணத்தினால அவன் அதை கொண்டு வந்தான், அதுக்கு நான் எந்த வகையில சம்மந்தப்பட்டிருக்கிறானா, என்ன அவன் திட்டிட்டா பேசிட்டான், ஏன் திட்டினான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அவர்கள் அந்த இடத்திலே வந்து நின்றதன் பின்னணியிலே என்னுடைய பிழை இருக்கிறதா, என் சமூகத்தின் பிழை இருக்கிறதா, நாம் செய்த தவறுகள் ஏதேனும் இருக்கிறதா, அதை சரி செய்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறதா என்று யோசித்து பார்த்தால் 100% நாம் அதற்கு காரணமானவர்கள் என்பதை மறுப்பதற்கே இல்லை என்பது என்னுடைய சொந்த அனுபவ அறிவு. எனக்கு ஏறத்தாழ நான் திருச்சிக்கு வந்த புதுசுல கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி 2004 2005 நான் இங்க ஒருத்தர் அடிக்கடி சந்திப்பேன் சிங்காரத்தோப்புல, அஃப்ரோஸ்ன்னு சொல்லிட்டு ஒருத்தர் கையில ஒரு பெரிய ஃபைலோடு சுத்திக்கிட்டே இருப்பார் எப்ப பார்த்தாலும். என்ன ஃபைலுன்னு பார்த்தா ஃபுல்லா வக்ஃபு சம்பந்தப்பட்ட சொத்துக்கள், திருச்சியில் இருக்கிற வக்ஃபு ப்ராப்பர்ட்டி, அது சம்பந்தமான வழக்கு எவ்வளவு இடத்துல ஆக்கிரமிக்கப்பட்டிருக்குது. அன்றைக்கு அவர் சொன்ன கணக்கு 2004 அவர் இதுக்காக வேலை செய்து கொண்டிருக்கிற பொழுது அவர் சொன்ன கணக்கு, திருச்சியில மட்டுமே 5000 கோடி ரூபாய் வக்ஃபு சொத்துக்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னார் 20 வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப அதனுடைய கணக்கு எத்தனை மணிக்கு இப்ப பெரிய இருக்குன்றது அதை தனியா வைங்க. அதுக்கான டாக்குமெண்ட், ஆதார போக்குவரத்து எப்ப பார்த்தாலும் ஃபைலோடய சுத்துவார். ஒரே ஒரு நகரத்துல, மொத்த இந்தியாவில இல்ல, மொத்த இந்தியாவுக்கு கணக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு நகரத்துல, இந்தியாவுல இருக்கிற ஒரு மாநிலத்துல இருக்கிற ஒரு மீடியமான நகரத்திற்குள்ள 5000 கோடி ரூபாய். நீங்க அப்படியே கண்களை லோக்கல்ல இருக்கிறவங்க கண்களை சுத்துங்க, சத்திரம் பஸ் ஸ்டாண்டு கொடுங்க, அதை சுத்தி இருக்கக்கூடிய பல்வேறு நிறுவனங்கள் கொடுங்க, அப்படி உங்களுக்கே அப்படியே கணக்கு வந்துகிட்டே இருக்கும். நாமளே அப்படியே தோராயமா கணக்கு பண்ணலாம். அங்கங்க மிச்சம் இருக்கு பாத்தீங்களா, சின்ன சந்து மிச்சம் இருக்கும். என்னடா சந்து மிச்சம் இருக்கு, இங்க எப்படா தொப்பி வந்தாரு அப்படின்னு பார்த்தா இது எல்லாமே தொப்பிக்குள்ளதாடா, இடையில அது மிச்சம் கிடக்கு, அதான் சரி போனா போடுன்னு விட்டு வச்சிருக்காங்க அப்படிங்கிறது மாதிரி நாமே அறிந்து கொள்ளக்கூடிய சான்றுகள் அங்கங்கே மிச்சம் இருந்து கொண்டே இருக்கிறார். அப்ப இப்படியாக ஒரு சிறு நகரத்திலே இத்தனை ஆயிரக்கணக்கான இத்தனை கோடிக்கணக்கான ரூபாய்கள் பிறரால் கொள்ளையடிக்கப்பட்டு பெரும் பணம் கையாளுதல் செய்யப்பட்டிருக்கிறது.
அந்த கையாடலின் பின்னணியில யார் இருக்கிறார் என்று பார்த்தால், இதை நிர்வகிக்கிற யாரை பொறுப்பாளர்களாக நம்முடைய சமுதாயம் நியமித்ததோ அவர்கள் அதன் பின்னணியிலே இருக்கிறார்கள் என்பது மறுக்க முடியாத வேதனைக்குரிய ஒரு உண்மை. பல ஊர்களில் இந்த வக்ஃபு சொத்துக்களை நிர்வகிக்கக்கூடிய இடத்துல இருக்கிற தலைவர்கள், முத்தவல்லிகள், நிர்வாகிகள், நான் யாரையும் நேரடியாக குறை சொல்வதற்காக இல்லை, ஆனா ஆபரேஷன் பண்ணணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டா வேற வழியே இல்லை, வழியை தாங்கித்தான் ஆகும். இல்லாட்டி ஆபரேஷனோட புற்றுநோயோட இருந்து செத்து போதான் வேணும். நிஜமா இந்த நோயிலிருந்து குணமாகணும்னு நம்ம விரும்பினோம்னா ஆபரேஷனுக்கு தயாராகணும். ஆபரேஷன் என்பது வலிதான், வேதனை தான். வேதனையை தாங்கிக் கொள்வதை தவிர வேற வழி இல்லை. நீங்க உங்க உங்க ஊர்ல இருக்க வக்ஃபு ப்ராப்பர்ட்டி எந்த லட்சணத்துக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் கண்ணை மூடிக்கிட்டு சொல்வேன், 90% லட்சணம் கெட்டு போய் தான் கிடக்கிறது. 5000 ரூபாய் வருமானம் வேண்டிய இடத்துல 500 ரூபாய் கணக்குக்கு வருது. யார் வாங்குறது? யாரு? கவர்மெண்டா, பிஜேபியா, மோடியா? நம்ம நியமிச்ச தலைவர் தானே, நம்ம நிர்வாகம் தானே. சரி, 5000 ரூபாய் இடத்துல 500 ரூபாய் வாங்கிறப்ப ஏதோ சமூக நலனா அப்படின்னு பார்த்தா 2500 ரூபாய் அவர்களுக்கு தனியா போகுது. நான் 500 ரூபாய் வாங்குறது குறை சொல்லலை, சமுதாய நோக்கத்துல ஏழை எளிய மக்கள் பயன்படுத்தட்டும்னு அதுக்காக வேண்டி 5000 ரூபாய் பெரும் வாடகை வாங்க வேண்டிய ஒரு சொத்தை ஒரு 500 ரூபாய்க்கு ஒருத்தர் கொடுத்தாருன்னா ஓகே, வரவேற்கிறேன், அக்செப்டட். ஆனால் 500 ரூபாய் நீ எதுக்கு வாங்கின? சமூக நோக்கத்துல வாங்கல, 1500 ரூபாய் உன் அக்கௌண்ட்ல வர்றதுக்காண்டி வாங்கினீங்க. அயோக்கியத்தனம் இல்லையா? முள்ளமாரித்தனம் இல்லையா? இதை நாம எத்தனை பேர் தட்டி கேட்டோம்? இதற்காக நாம் கொந்தளிச்சோமா? அவன் செஞ்சான்னு கொந்தளிச்சோமே, அப்ப நம்ம இடத்துல இன உணர்வு இருக்கிறதா? அவன் நீ எப்படா செய்வ? சாராய கடை நடத்த நீ நடத்தாத, எங்க அப்பா நடத்திக்குவான் என்று சொல்வதற்கும் இதற்கும் இடையில என்ன வித்தியாசம்? ஊழல் செய்யக்கூடாது, சொத்துக்களை அபகரிக்க கூடாது, வக்ஃபு சொத்துக்கள் பொதுமக்களுக்கானது என்பது உறுதி செய்யப்பட வேண்டும் என்று சொன்னால் அதிலே அநியாயம் செய்கிறவர், அத்துமீறுகிறவர் யாராக இருந்தாலும் எதிர்த்து நின்று கேள்வி எழுப்ப வேண்டும் அல்லவா? நாம் அந்த வேலையை செஞ்சோமா? அதை செய்ய தவறியதின் விளைவாகவே நான் பார்க்கிறேன். நாம் செய்கிற பிழைகள் என்ன என்பதை கண்டறிந்து அதற்கான வைத்திய முறைகளை மேற்கொள்ளாவிட்டால் அதற்கு வர வேண்டிய துன்பங்களை சந்தித்து தான் ஆகணும். நபிகளாருடைய அற்புதமான ஒரு பிரார்த்தனை உண்டு, சய்யிதுல் இஸ்திக்ஃபார் என்று உங்களை பல பேர் மனப்பாடம் கூட பண்ணியிருப்பீங்க. பாவ மன்னிப்பினுடைய தலையான துஆ, ஆகச்சிறந்த துஆ என்று ஒரு பிரார்த்தனையை சொல்லி தந்தார். ஒரு பெரும் பிரார்த்தனை, ஒரு நீள அல்லாஹும்மா அன்த ரப்பி ஹலக்தனி லா இலாஹ இல்லா அன்த, ஒரு நீண்ட துஆ. அதுல இடையில ஒரு வார்த்தை வரும், அபூலக பி நிஅமதிக அலைய வ அபூ பி தம்பி. யாரெல்லாம் உன்னிடத்துல நான் வர்றேன், எப்படி வர்றேன் தெரியுமா? நான் எப்படி வரேன்? நீ எனக்கு செஞ்ச அருளோடு வருகிறேன். அபூலக பி நிஅமதிக அலைய, எனக்கு நீ செய்திருக்கிற உன் அருளோடு தான் நான் வருகிறேன். வ அபூ பி தம்பி, உன் அருளோடு மட்டும் வரல ரப்பே, என்னுடைய தவறோடும் வருகிறேன், நான் செய்த பிழைகளோடும் வருகிறேன். நீ எனக்கு அருள் செய்திருக்கிறாய், ஆனால் நான் பிழை செய்திருக்கிறேன். இரண்டோடும் உன் முன்னால் வந்து நிற்கிறேன். உன் அருளால் என் பிழையை நீ பொறுத்தருள்வாயாக. இதில் நபிகளார் சொல்ல வர்ற செய்தி என்ன? அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகிற பொழுது முதல்ல நீ செய்யற தப்பா ஒத்துக்கப்பா.
அதுதான் தவறுகள்ல இருந்து மீண்டு வருவதற்கான முதலடியே. நான் செய்யற தப்பு என்னங்கிறத நான் விளங்கணும், அதுல இருந்து நான் மீளணும். அப்பதான் சிக்கல்ல இருந்து மாற முடியும். திருக்குர்ஆன் ரொம்ப அழுத்தமா ஒரு விதியை சொல்கிறது. உலகத்துல அல்லாஹ் மாற்றாத சில இயற்கை விதிகளை ஏற்படுத்தி வைத்திருக்கான், நியதிகளை. சட்டம் சட்டம்னு சொல்றோம்ல, அல்லாஹ் ஏற்படுத்திய சட்டம்னு சிலது இருக்கிறது. நான் சொல்ல வர்ற சட்டம் திருடுனா கையை வெட்டணும், விசாரம் பண்ணுனா கசையடி கொடுக்கணும், அந்த சட்டத்தை சொல்ல வரல. சமூகம் இயங்குவதற்கான சில இயற்கை நியதிகளை இறைவன் உருவாக்கி வைத்திருக்கிறான். அந்த நியதிகள் என்றைக்கும் மாறவே மாறாது. மாறா நியதிகள். இந்த மாறா நியதிகள் அது எப்படியோ அப்படிதான், இப்படி செஞ்சா அப்படி. உதாரணமா அடுப்புல அரிசியை வச்சு அரை மணி நேரம் வேக வச்சோம்னா சோறு கிடைக்கும், ஒரு மணி நேரம் வேக வச்சோம்னா கூழு கிடைக்கும், 1.5 மணி நேரம் வேக வச்சோம்னா சட்டியின் தீஞ்சு எரிஞ்சு போன கறி கிடைக்கும், இன்னொரு 2 மணி நேரம் சேர்ந்து எரிச்சோம்னா மொத்த குடிசையும் சேர்ந்து எரிஞ்சு கறியா போகும். விதிதான் இது. யாரு செஞ்சாலும் வரும்ல. என் பையன் அடுப்பு பத்த வச்சாலும் இதான் ரிசல்ட், நான் அடுப்பு பத்த வச்சாலும் இதான் ரிசல்ட், உலகத்துல யார் அடுப்பு பத்த வச்சாலும் இதான் ரிசல்ட். இது மாறா நியதி, மாறவே மாறாது. இல்ல அவர் பெரிய மனுஷன்பா, அவர் ரொம்ப எப்ப பார்த்தாலும் ஏசியில இருந்து வேலை பார்க்கிறவரு, அவர்கிட்ட எல்லாம் இந்த பருப்பு வேகாது, இந்த நெருப்பு எரிக்காதுன்னு சொல்ல முடியாது. இது மாதிரி உலகத்துல பல நியதிகளை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். அதிலே ஒரு நியதியை குர்ஆன் சொல்லுகிறது, வமா அசாபக்கும் மின் முசீபத்தின் ஃபபிமா கஸபத் ஐதீக்கும். வமா அசாபக்கும் மின் முசீபத்தின், உங்களை வந்து அடைகிற எந்த துன்பமாயினும், ஃபபிமா கஸபத் ஐதீக்கும், உங்கள் கரங்கள் சம்பாதித்தவையே. மீண்டும் ஒரு தடவை வசனத்தை உள்வாங்குங்க. உங்களை வந்து அடைகிற எந்த துன்பமாயினும் ஃபபிமா கஸபத் ஐதீக்கும், உங்கள் கரங்கள் நீ செஞ்சதுதான். ஐயோ இப்படி பெருந்துன்பம் வந்துருச்சே, நீ தான்ப்பா காரணம், திரும்பி பாரு என்ன செஞ்சேன்னு திரும்பி பாரு. உஹது போர்க்களத்துல முஸ்லிம்களுடைய படை பெரும் வீழ்ச்சிக்கு ஆளாகிறது. ஏறத்தாழ 70 பேர் கொல்லப்படுகிற அளவிற்கு பெரும் தோல்வியை சந்திக்கிறார்கள். சஹாபாக்கெல்லாம் புலம்புகிறார்கள். குல்தும் அண்ணாஹாதா, எப்படி நடந்துச்சு? நம்ம அல்லாஹ்வுடைய படை இல்லையா, முஸ்லீம்களுடைய படை இல்லையா, ரசூலுல்லாஹ்வுடைய படை இல்லையா? எல்லாம் சரிதான். அவங்களால தாங்கிக்க முடியல. அல்லாஹ்வே நம்ம பக்கம்னா நம்ம தான் ஜெயிக்கணும். அந்த துணியில நபிகள தோழர்களிடத்துல கேள்விகள் வருகிறது. இந்த கேள்வியை குர்ஆன் அட்ரஸ் பண்ணி அந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ணுது. குல்தும் அண்ணாஹாதா, எப்படி நடந்துச்சு அப்படின்னு நீங்க கேட்கிறீங்க. ஒரு கேள்வியை கேட்டா கூட்டங்கள்ல ஆன்சர் சொல்ற சகோதரர் இந்த கேள்வி கேட்டிருக்கிறார் ஆரம்பிப்பா, அது மாதிரி அல்ல ஆரம்பிக்கிறான். குல்தும் அண்ணாஹாதா, இது எப்படி வந்துச்சு நீங்க கேட்கிறீங்க. குல் நபியே அந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ணுங்க. ஹுவ மின் இந்தி அன்ஃபுசிக்கும், அது உங்களால தான் வந்துச்சுன்னு சொல்லுங்க. நீ பண்ண தப்பு தான், நான் ஒன்னும் தோல்வி அடைய வைக்கலப்பா. தோல்விக்குன்னு சில விதி வச்சிருக்கேன், வெற்றிக்குன்னு சில விதிகளை வச்சிருக்கேன். நீ தோல்விக்குரிய விதியை செஞ்சுட்ட. ஒரு தூதர் ஒரு கட்டளை போட்டிருக்காரு, அவர் ஒரு ஆர்டர் போடுறாரு, ஒரு தலைவர், நீ எல்லாம் இங்க நில்லு, இப்படி இப்படி கண்காணிச்சுக்க, நான் சொல்ற வரைக்கும் கீழே வரக்கூடாதுன்னாரு. அவர் சொல்ற கூட நீ வந்துட்ட, தோல்வி வந்துருச்சு. நீ செஞ்ச வேலை, நீ செஞ்ச தப்பு.
குல் ஹுவ மின் இந்தி அன்ஃபுசிக்கும், உங்களால், நீங்க தான் அந்த தோல்விக்கும் அந்த இழப்புக்கும் காரணம் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எனவே இந்த பெரும் துன்பத்தின் பின்னணியிலே நாம் இருக்கிறோம், நம்முடைய பிழை இருக்கிறது. இப்ப நம்ம என்ன செய்யலாம்? ஆங்காங்கே இதை மீட்டெடுப்பதற்காக பெரும் கூட்டங்கள், மாநாடுகள், விழிப்புணர்ச்சிகள், ஓகே அல்ஹம்துலில்லாஹ் செய்யப்பட வேண்டும். ஆனால் மைக்ரோ லெவல்ல அடியிலே இருந்து வேலை செய்கிற குறைந்தபட்ச ஆக சிறிய அளவிலிருந்து துவங்கப்படுகிற வேலைகளின் வழியாகத்தான் மாற்றங்கள் நிகழ முடியும். அப்படியானால் லோக்கல் லெவல்ல என்ன, லோக்கல் பாடி ஒவ்வொரு ஊருக்கும், இந்த ஊர்ல வக்ஃபு சொத்து இருக்குதா, பொது ப்ராப்பர்ட்டி என்ன இருக்கு, பள்ளிவாசல் இருக்குதா, தர்கா இருக்குதா, அதுக்கு சொந்தமான கட்டடங்கள் இருக்குதா, அதை யார் நிர்வகிக்கிறா, கரெக்டா நிர்வகிக்கிறாங்களா, கரெக்டா வசூல் செய்யப்படுகிறதா, அந்த பணம் எங்கே போகப்படுகிறது, யாருக்கு போகுது, அது தலைவர் பார்த்துக்குவாரு, நிர்வாகம் பார்த்துக்கும். அப்படியெல்லாம் இனிமே உட்கார்ந்துக்க கூட நல்லவராகவே இருக்கட்டும், செக் பண்ணிட்டு நல்லவர் சான்று எழுதிட்டு சும்மா இருங்க. நீங்க இல்லை மற்ற ஊர் மாதிரி எங்க தலைவர் கிடையாது, இருக்கட்டும், நான் எல்லா தலைவரும் மோசம்னு சொல்லல, ஆனா இவர் எப்படி கரெக்டா இல்லையா அப்படின்னு செக் பண்ணி ஸ்டாம்ப் குத்து. நீ லோக்கல்ல உள்ள பீப்புள், உன் ஊருக்காரன் 50 குடும்பம் இருக்கு, 100 குடும்பம் இருக்கு, 500 குடும்பம் இருக்கு, நீ உட்காரு, இந்த அங்குள்ள வாலிபர்கள் கிளம்பு, நீ படிச்சுட்டல்ல, 10th படிச்சுட்டு 12th படிச்சுட்டு எல்லாம் கணக்கு வழக்கு எல்லாம் தெரியுது இல்ல, போர்டுல போட சொல்லு, வருமானம் எவ்வளவுன்னு கேளு, ஜும்மா முடிஞ்ச உடனே சலான் சொல்லு, மிரட்ட வாய்ப்பு இருக்கிறது. இதெல்லாம் குழப்பம்பா, இப்படி எல்லாம் பண்றா கலகம் உண்டாக்கணும், சமுதாயம் பிளவுபட்டிருப்பா. அநியாயத்துல சமுதாயம் ஒன்றுபட்டு இருக்கிறத விட நியாயத்துல சமுதாயம் பிளவுபட்டு நிக்கலாம். அநியாயத்தில் ஒன்றுபட்டால் நபிகளாரே ஒத்துமையா இருந்திருப்பாங்களே, அவங்க பெரிய தகம், அவங்களுக்கு என்ன சண்டை? அபூலஹபுக்கு ரசூலுல்லாஹ்வுக்கு என்ன பஞ்சாயத்து? அநியாயத்தில் ஒத்து போயிருந்தால் பஞ்சாயத்துக்கு வேலை இல்லையே. அநியாயத்தில் ஒத்து போவதை விட நியாயத்திலே பிளவுபட்டு இருப்ப, அதைத்தான் இஸ்லாம் வரவேற்கிறது. சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிரச்சாரத்தை பார்த்ததற்கு பிறகு சமூகத்தில் என்ன நடந்தது குர்ஆன் சொல்கிறது, ஹும் ஃபரீகானி யக்தசிமூன், அவர்கள் இரண்டு பிரிவுகளாக பிளவுபட்டு சண்டையிட்டுக் கொண்டார்கள். யார் செஞ்ச வேலை? நபி செஞ்ச வேலை. என்ன வேலை செஞ்சாங்களா? சமுதாயத்தை பிரிச்சாங்களாம். குர்ஆன் சொல்லு. இவங்க வந்து சொல்றாங்க, சொன்ன பிறகு என்ன நடந்துச்சு? ஹும் ஃபரீகான், ரெண்டு பிரிவா பிரிஞ்சாங்க. யக்தசிமூன், பிரிஞ்சதோடு மட்டுமில்ல, ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டாங்க. என்ன சண்டை போட்டுக்கிட்டாங்க? அல்லாஹ் ஒருத்தனை தான் வணங்கணும் அப்படின்னு ஒரு கூட்டம், இல்ல இல்ல நம்ம அப்பம்மாட்ட வணங்குற தெய்வங்களை தான் வணங்கணும்னு இன்னொரு கூட்டம். ரெண்டு டீமா பிரிஞ்சிச்சு. நீ பிரிஞ்சிருச்சேன்னு பார்க்காத, சத்தியத்தின்பால் ஒரு கூட்டம் வந்துருச்சேன்னு பாரு. நீங்கள் இதனோடு சேர்த்து கையில் எடுக்க வேண்டிய உங்கள் அளவில் உங்கள் மட்டத்தில் நீங்கள் செய்கிற இந்த வேலைகளோடு லோக்கல் லெவல்ல ஊருக்கு, பகுதிக்கு, ஏரியாவுக்கு அங்க இருக்கிறவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு இந்த செய்தியை ஊட்டி இது குறித்து கேள்வி எழுப்ப வைத்து அந்த சமூகத்திற்கு தான் அது பயன்படுகிறதா, அந்த மக்களுக்கு தான் அது போய் சேர்கிறதா, அதுல ஏதும் ஊழல்கள் நடைபெறுகிறதா என்பதை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு அங்கிருக்கிறவர்களுக்கே இருக்கிறது. அவங்களால தான் முடியும். ஒரு பெரிய அமைப்பு டோட்டல் எல்லாத்தையும் கண்காணித்து சரி செய்ய முடியாது. அங்குள்ள ரெப்ரசன்டேட்டிவ் யார், அங்குள்ள பொறுப்பாளர் யார், அப்படி ஒருத்தரை கண்டறிஞ்சு அவர் கையில பொறுப்பு கொடுத்து அங்க நீ 4 பேரை சேர்த்துக்க, இந்த நியாயத்துக்காக வேண்டி போராடி சமூகத்தின் சொத்துக்களை சமூகத்துக்குரியதாக ஆக்குவதற்காக நீங்கள் பாடுபட வேண்டும் என்று சொல்லி கீழ் நிலையில அப்படியே ஒரு திரிய பத்த வச்சு ஆரம்பிச்சு விடுங்க. இங்க வந்திருக்கிற மக்களுக்கு நான் வைக்கிற வேண்டுகோளும் அதுதான். உங்க உங்க ஊர்கள், பல ஊர்களை சார்ந்தவங்க இருப்பீங்க, மாணவர்கள்லாம் வந்திருக்கிறீங்க கல்லூரியில இருந்து. நம்மளால முடியாது, நம்ம கேட்க முடியாது அப்படியெல்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. அபாபில் என்கிற ஆகச்சிறிய பறவைகளை கொண்டு யானை என்கிற பெரும்படையை அல்லாஹ் அழித்ததாக குர்ஆன் சொல்லுகிறது. அதுவெல்லாம் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன? உங்க பார்வையில் அந்த ஜமாத்து தலைவர்கள் அவ்வளவு பிரம்மாண்டமா தெரியலாம், பெரும் யானைகளாக தெரியலாம். ஆனால் அவர்களின் காதுகளுக்குள் புகுந்து வேட்டையாடுகிற சின்ன எறும்புகளாக நீங்கள் மாறி பாருங்கள். தலைதெறிக்க யானை ஓடுதா இல்லையான்னு தெரியும். அதனால பலவீனப்படும் ஐயும் குர்ஆன் சொல்லுகிறது. எத்தனையோ படைகள், பெண்ணம்பரிய படைகள், எத்தனையோ சின்னஞ்சிறிய படைகள் பெண்ணம்பரிய படைகளை வீழ்த்தி இருக்கிறது. கலபத்து ஃபியத்தன் கசீரத்தம் பிஇத்னில்லா. அதனால நம்ம பலவீனமானவர்கள், ஆற்றலற்றவர்கள் அப்படியெல்லாம் நினைச்சிடாதீங்க. இதற்கு எதிராக நீங்கள் எடுத்து வைக்கிற ஒரு சிறு துரும்பு கூட ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா, அதற்குரிய நன்மைகளை நீங்கள் கண்டே தீர்வீர்கள் என்று குர்ஆன் சொல்கிறது. எனவே இந்த ஆகச்சிறிய ஒரு கோரிக்கையை உங்கள் மத்தியிலே நான் முன்வைக்கிறேன். சமூகத்திற்கு இருக்கிற சொத்துக்கள் உரிய முறையில் பயன்படுத்தப்பட்டாலே நம்முடைய நிலை எங்கோ மாறிடும். எவ்வளவோ பணிகளை மேற்கொள்ள முடியும். அடிப்படையான தேவையான எத்தனை செய்திகள் இந்தியாவிலே ஆக கீழ்நிலையிலே, பொருளாதாரத்திலே, கல்வியிலே, வேலை வாய்ப்பிலே அனைத்திலும் நாம் தான் இருக்கிறோம் கீழே. 2005 வந்து சச்சார் கமிஷன் வந்து இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நிலைமையில எந்த மாற்றமும் இல்லை. மாறணும் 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 மாறணும். எப்படி மாறும்? வானத்திலிருந்து ஒரு தேவதூதர் இறங்கி வந்து எந்த மாற்றத்தையும் இனிமேல் நிகழ்த்தப் போவதில்லை. நாம் தான் நம்மை மாற்றிக் கொள்ள வேண்டும். இன்னல்லாஹ லா யுகையிரு மா பிகௌமின் ஹத்தா யுகையிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். தம்மிடம் உள்ளதை எந்த சமூகம் மாற்றவில்லையோ கண்டிப்பாக அதுவரை அல்லாஹ் அவர்களை மாற்ற மாட்டான். அல்லாஹ்வே இன்டர்ஃபியர் ஆக மாட்டேன்ட்டான். நானே வந்து தூக்கிலாம் விட மாட்டேன்பா, முடியும் அல்லாஹ்வுக்கு. ஆனா என்னுடைய நியதியில என் செட்டப்ல அப்படி கிடையாது. நீ மாத்திக்க, நீ இறங்கு, நீ சும்மா கேட்டுக்கிட்டே உட்கார்ந்துருந்தா அது வேலைக்கு ஆகாது. அவன் உட்காந்துக்கிட்டே இரு, அவன் அடிச்சுக்கிட்டே இருப்பான், வாங்கிக்கிட்டே இரு, ஒரு கட்டத்துல செத்து போயிரு, அவ்வளவுதான். புள்ள வந்து உன்னை திட்டிக்கிட்டு இருப்பான். எங்க அப்பா மாட்டவங்களாம் ஒண்ணுக்கு உருப்படாதவன், எல்லாம் தின்னு தின்னு தூங்கிருக்கான். அந்த நிலை வேண்டுமா? அல்லது நம்முடைய முன்னோர்கள் நமக்காக இவ்வளவு பணியாற்றி சென்றிருக்கிறார்கள், இறைவாயும் பெற்றோரை ஏற்றுக்கொள், இறைவாயும் முன்னோர்களை ஏற்றுக்கொள், அவர்களுடைய பாவங்களை மன்னித்து அவர்களுக்கு மக்ஃபிரத்தை வழங்கு என்று பிரார்த்திக்கிற வாரிசுகள் வேண்டுமா என்பதை இன்றைக்கு நாம் முடிவு செய்து நம்முடைய அளவில் நமக்கு இருக்கிற வட்டம் என்ன, அந்த வட்டத்தில் என்ன மாற்றம் செய்ய முடியும்? ஒருத்தர் இறங்கி ஒரு மாற்றத்தை செஞ்சு காட்டுங்க, அது பக்கத்து ஊருக்கு பக்கத்து ஊருக்கு பக்கத்து ஊருக்குன்னு பரவி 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 மொத்த இந்தியாவையும் கபலீகரம் செய்து ஒரு அற்புதமான பயனளிக்கக்கூடிய ஒரு போர்டாக இந்த வக்ஃபும் அதனுடைய சொத்துக்களும் மாறும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட நல்வாய்ப்பினை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.